ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சத்துணவு துறையிலிருந்து நியூ அப்டேட் ஒன்று கொடுத்துருக்காங்க. அது என்னன்னு பார்க்கலாம். ஃபுல்லாக வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தமிழ்நாடு கவர்மெண்ட்ல இருந்து சத்துணவு துறையில் வந்து 8997 வேக்கன்ஸ் வந்து சீக்கிரமாகவே நிரப்ப போகிறாங்க. அதுக்கான நோட்டிஃபிகேஷன் தான் இது. சத்துணவு துறையில் என்ன மாதிரியான வேலைன்னு பார்த்தீங்கன்னா, சமையல் உதவியாளர் வேலை தான். இதுக்கு நீங்கள் வந்து 10th முடிச்சிருந்தால் போதும். 10th pass அல்லது ஃபெயில் ரெண்டு பேருமே நீங்கள் அதுக்கு அப்ளை பண்ணலாம். இந்த வேலைக்கு உங்களுக்கு மாதம் மந்த்லி 3000 தருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி 12 மந்த்ஸ் நீங்கள் வந்து கரெக்டாக இந்த வேலையை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சிறப்பு காலமுறை ஊதியம் உண்டு அப்படின்னு அவங்க டீட்டெயிலாக சொல்லியிருக்காங்க. எம்ஜிஆர் சத்துணவு திட்டத்தின் கீழ் தான் இந்த ஜாப்பை வந்து ஃபில் பண்ண போகிறாங்க. இப்போதைக்கு அறிவிப்பு மட்டும் தான் வெளியிட்டிருக்காங்க. ஸோ வந்து ஜாப் நோட்டிஃபிகேஷன் வந்தால் நான் கண்டிப்பாக சொல்கிறேன். நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you. யாரும் கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. இது வந்து ஜஸ்ட் ஒரு அறிவிப்பு தான், இன்னும் நோட்டிஃபிகேஷன் வரலை. ஸோ கன்ஃபியூஸ் ஆகிக்காங்க.